வணக்கம். வாய்மை தவறாத அரிச்சந்திரன் கதைகள் தொடர்ச்சி தான் பார்த்துட்ருக்கோம். போன பதிவில் ஹரிச்சந்திரனோட ராஜ்யம் அவன் கைவிட்டு போனதை பார்த்தோம். அப்புறம் விஸ்வாமித்திரருக்கு கொடுக்கறதா சொன்ன பொண்ணை 40 நாளில் கொடுத்துடுவேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்து விஸ்வாமித்திரரோட சீடனான நட்சத்திரையனை கூட அழைச்சிக்கிட்டு அவரோட மனைவியான சந்திரமதியையும் மகன் லோகிதாசனையும் கூட்டிகிட்டு ஹரிச்சந்திரன் அரண்மனையை விட்டுட்டு போகிறாரு. இனி வரும் பதிவுகளில் எப்படியெல்லாம் இந்த வாய்மைக்கு சோதனை வந்துச்சு, அந்த பொண்ணை 40 நாளைக்குள்ளே கொடுத்தாரா இல்லையான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பகுதி 12. மாறாத மன உறுதி. விஸ்வாமித்திர முனிவரிடம் விடைபெற்று கொண்ட ஹரிச்சந்திரன் நேரே அந்தப்புறம் சென்றான். நடந்தவை அனைத்தையும் மனைவி சந்திரமதியிடமும் மகன் லோகிதாசனிடமும் தெரிவித்தான். அவர்கள் இதனை கேட்டு எந்த வருத்தமோ ஆச்சரியமோ அடையவே இல்லை. மனைவியையும் மகனையும் கட்டிய துணியுடன் அரண்மனையை விட்டு ஹரிச்சந்திரன் வெளியேற்றினான். நேரே அரசவைக்கு வந்து விஸ்வாமித்திர முனிவரிடமும் மற்ற அவையோர் அனைவரையும் வணங்கி விடைபெற்றார்கள். முனிவரின் சீடன் நட்சத்திரையனுடன் அரண்மனையை விட்டு வெளியேறி சென்றார்கள். 4 பேரும் காசி நகரை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். இதுவரை நடந்தே அறியாத லோகிதாசன் கரடு முரடான பாதையில் 4 கால் தூரம் நடப்பதற்குள் துவண்டு போனான். அவன் மிகவும் களைத்து போனதால் சந்திரமதி அவனை தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டு நடந்தாள். அரண்மனை அந்தப்புறத்தில் பளிங்கு தரையில் நடந்த சந்திரமதி கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையில் நடப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டாள். இருந்தாலும் தன் கணவன் வாய்மைக்காக ஏற்படும் துன்பத்தை தாங்கிக் கொண்டு நடந்தாள். நாடு நகரம் இழந்ததற்கு சிறிதும் கவலையே இல்லாமல் ஹரிச்சந்திரன் துன்பத்தை துச்சமாக எண்ணி நடந்து கொண்டிருந்தான். ஒரு வாரம் நகர்ந்தது. தொடர்ந்து நடக்க முடியாமல் அவர்களின் நடைவேகம் தடைப்பட்டது. வழியில் எங்காவது கிடைக்கும் உணவை சாப்பிட்டு சத்திரம், சாவடி அல்லது மரத்தடிகளில் தூங்கினர். உணவு எதுவுமே கிடைக்காமல் போன நாட்களும் உண்டு. ஒரு நாள் அதிகாலையில் வழியில் தென்பட்ட ஓடையில் நீராடினர். நீரையே அமுதபானமாக கருதி அவர்கள் பருகினர். நட்சத்திரையன் மட்டும் தான் வைத்திருந்த கனிகளை உண்டு பசியாறினான். பாலகன் லோகிதாசனுக்கோ மிகுந்த பசி. இருந்தாலும் அவனிடம் பழம் கேட்காமல் பசியை அடக்கி கொண்டான். போக போக ஒரு நாள் நகர்வது ஒரு யுகமாக தோன்றியது. நட்சத்திரையன் தொடர்ந்து தொல்லைகளை தந்து கொண்டே வந்தான். ஒரு நாள் எவ்வளவோ முயற்சி செய்தும் சாப்பிட எந்த உணவும் கிடைக்கவே இல்லை. வெயிலின் கொடுமையும் அதிகரித்தது. சாலையில் நிழல் தரும் மரங்கள் எதுவும் இல்லை. அவனால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. சந்திரமதி அவனை தூக்கி கொண்டாள். அதனை கண்ணுற்ற நட்சத்திரையன் இரக்கம் சிறிதும் இல்லாமல் ஹரிச்சந்திரனிடம், எனது கால்கள் கொப்பளிக்கின்றன. என்னால் இந்த கடினமான பாதையில் பசியோடு நடக்கவே முடியவில்லை. நீயோ பொன்னை எந்த வகையில் கொடுக்கப் போகிறாய்? உன்னால் முடியாது. ஆகையால் பொன்னை தர இயலாது என்று மட்டும் கூறிவிடு. அது போதும். உன்னை எதுவும் கேட்காமல் நான் சென்று விடுவேன். எனக்கும் துன்பம் விட்டது. நீயும் மீண்டும் அரசனாகிவிடலாம் என்று கூறினான். இதனை கேட்ட அரிச்சந்திரன் கைகூப்பிக் கொண்டே, ஐயா, அப்படியெல்லாம் கூறி என்னை பொய்யனாக்க முயற்சிக்க வேண்டாம். சொன்ன வாக்கின்படி எப்படியும் 40 நாட்கள் முடிவதற்குள் பொன்னை கொடுத்து விடுவேன் என்றான். அரிச்சந்திரா, நீ கூறிய அளவு பொன்னை எந்த வகையில் கொடுப்பாய்? வீண் பிடிவாதம் வேண்டாம். நீ உன் வாய்மை காக்க கல்லும் முள்ளும் நிறைந்த வழியில் நடக்கலாம், பட்டினி கிடக்கலாம். இதற்கு மேல் என்னால் சிரமம் பட முடியாது என்றான் நட்சத்திரேயன். ஐயா, காசி நகரம் செல்லும் வரை சிரமத்தை பொறுத்து கொள்ளுங்கள். பாதி தூரத்திற்கு மேல் கடந்து விட்டோம். இன்னும் சில நாட்கள் பொறுத்து கொள்ளுங்கள் என்றான் அரிச்சந்திரன். இவ்வளவு நாட்களாக கிடைக்காத பொருள் காசி நகருக்கு போனதும் எப்படி கிடைத்துவிடும்? வீண் கற்பனையில் ஒரு பயனும் இல்லை. பாவம், உன் மனைவியும் மகனும் படும் பாட்டை பார். அதனை கண்டாவது உன் மனதை மாற்றிக்கொள். நீயும் நலம் பெறுவாய். நானும் நிம்மதியாக தவம் செய்ய சென்று விடுவேன் என்று வற்புறுத்தி கூறினான் நட்சத்திரேயன். ஐயா, தாங்கள் எப்படிதான் எடுத்து கூறினாலும் என் மனதை உயிரே போவதானாலும் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. காசி நகரம் சென்றதும் நிச்சயமாக பொன்னை தந்து விடுவேன் என்று அரிச்சந்திரன் உறுதிப்பட கூறினான். நீ மீண்டும் மீண்டும் இப்படியே சொல்லிக் கொண்டிரு. காசிக்கு சென்றதும் நீ என்ன செய்வாய் என்று பார்ப்போம். என்னால் இதற்கு மேல் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. உன் தோளிலாவது என்னை தூக்கி செல் என்றான் ஈவு இரக்கமற்ற நட்சத்திரேயன். உடல் தளர்ந்தாலும் உள்ளம் தளராத அரிச்சந்திரன் மறுபேதும் கூறாமல் நட்சத்திரேயனை தோளில் தூக்கி வைத்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். அயோத்தியிலிருந்து புறப்பட்டு வெகு நாட்கள் ஆகிவிட்டன. இன்னும் காசியை நெருங்கிய பாடில்லை. இத்தனை நாட்கள் கடந்தும் குறிப்பிட்ட நாளுக்குள் பொன்னை விஸ்வாமித்திர முனிவருக்கு தர எந்த முயற்சியும் எடுக்கவே இல்லை. எப்படி தர முடியும் என்று சிந்திக்கவும் இல்லை. காசி நகருக்கு சென்றதும் தந்து விடுவதாக அரிச்சந்திரன் சொல்லிக்கொண்டே இருந்தான். இவ்வளவு நாட்களும் பொறுத்து கொண்டு வந்த நட்சத்திரேயன் அரிச்சந்திரன் மனதை மாற்ற கடுமையான முயற்சிகளில் ஈடுபட்டான். கடுமையாக கோபம் கொண்டான். அரிச்சந்திரனே, நீ வீணாக காலம் கடத்தி கொண்டுள்ளாய். இயலாத ஒன்றிற்காக வீண் கௌரவம் பார்த்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை கேள். இயலாமையை ஒப்புக்கொள். இதில் தவறு ஏதும் இல்லை என்று பல வகையாக கூறி அவனுடைய மனதை மாற்ற நட்சத்திரேயன் கடுமையான முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தான். ஆனால் அரிச்சந்திரன் மனம் சிறிதும் உறுதி குறையவே இல்லை. அன்பனே, காசி மாநகரில் விஸ்வநாதன், விசாலாட்சி, அன்னபூரணி இருக்கிறார்கள். மாதா பிதாவான அவர்கள் என்னை கைவிட மாட்டார்கள். என் வாய்மையை காக்க நிச்சயம் உதவுவார்கள் என்று அமைதியாக அரிச்சந்திரன் கூறினான்.
பகுதி 13. மழையால் வந்த தடை. பசியும் கால்வலியும் மிக அதிகமாகிவிட்டது. இனிமேல் நடக்க முடியாது. இப்போது கடும் பசியை போக்க ஏதாவது உணவு கட்டாயம் வேண்டும் என்றான் நட்சத்திரேயன். அங்கேயே உட்கார்ந்து விட்டான். சந்திரமதியையும் லோகிதாசனையும் அங்கேயே உட்காரும்படி கூறிவிட்டு அருகிலிருந்த ஒரு கிராமத்திற்கு அரிச்சந்திரன் சென்றான். அங்கே பல வீடுகளுக்கும் அலைந்தான். ஒரு வீட்டில் மட்டும் 2 ரொட்டிகளும் சிறிது பருப்பும் கிடைத்தது. அதை கொண்டு வந்து அதில் ஒரு ரொட்டியையும் சிறிது பருப்பையும் நட்சத்திரேயனிடம் அரிச்சந்திரன் தந்தான். மற்றொரு ரொட்டியை தன் மகன் லோகிதாசனிடம் கொடுத்தான். இதனை கண்ட நட்சத்திரேயனுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. வேகமாக வந்து லோகிதாசனிடமிருந்த ரொட்டியை ஈவு இரக்கமில்லாமல் பறித்து கொண்டான். அதனையும் அவனே தின்றுவிட்டான். சிறுவன் லோகிதாசன் எதுவுமே கூறாமல் அமைதியாக இருந்தான். அரிச்சந்திரன் மகனை பார்த்து மனம் நெகிழ்ந்தான். ஆனாலும் காசி மாநகரம் சென்றால் ஏதாவது வழி பிறக்கும் என்ற நம்பிக்கை மட்டும் அவனை விட்டு போகவே இல்லை. மீண்டும் நால்வரும் பயணத்தை தொடர்ந்தனர். அப்போது வெயில் கடுமையாக இருந்தது. திடீரென்று வானம் கருத்து மழை கொட்டியது. இடியும் மின்னலும் சூறாவளி காற்றும் கடுமையாக இருந்தது. இவர்கள் சென்ற பாதை அருகே ஒரு சத்திரம் இருப்பதை கண்டனர். அங்கே ஓடிச் சென்று உள்ளே நுழைந்தனர். சத்திர பொறுப்பாளன் நல்ல மனம் படைத்தவன். அவர்களை அறை ஒன்றில் தங்க செய்தான். உணவு கொடுத்து அன்புடன் உபசரித்தான். வயிறார உண்டபின் இரவு தூங்கினர். அப்பொழுது நட்சத்திரேயன் திடீரென்று பலமாக கத்தினான். ஐயோ, என்னால் கால்வலி பொறுக்க முடியவில்லையே! என் உயிரே போகும்படி வலி இருக்கிறதே! அரிச்சந்திரா, எழுந்து வா, என் கால்களை பிடித்துவிடு. விஸ்வாமித்திர முனிவரின் பேச்சை கேட்டு உன்னோடு வந்தது மிகப்பெரிய தவறு. அரிச்சந்திரா, ஏன் பிடிவாதம் செய்கிறாய்? இந்த கொடுமைகளையெல்லாம் அநியாயமாக நான் ஏன் அனுபவிக்க வேண்டும்? விரைந்து வந்து உதவி செய் என்று கத்தினான். அவன் போட்ட கூச்சலில் பதறிப்போன அரிச்சந்திரன் திடுக்கிட்டு எழுந்து நட்சத்திரையன் அருகில் வந்து அவனது கால்களை பிடித்துவிடத் தொடங்கினான். இரவெல்லாம் பிடித்துவிட்டு கொண்டிருந்தும் அவன் போதும் என்று சொல்லவில்லை. அவன் நன்றாக அயர்ந்து தூங்கிய பின் அரிச்சந்திரன் தன்னுடைய இடத்திற்கு வந்து படுத்து கொண்டான். அரிச்சந்திரன் அயர்ந்து தூங்கும்போது ஒரு கனவு கண்டான். காசி மாநகரை இவர்கள் அடைந்ததும் அரிச்சந்திரனின் மனைவி சந்திரமதியையும் மகன் லோகிதாசனையும் யாரோ சிலர் இழுத்து செல்கின்றனர். அரிச்சந்திரன் கனவு கலைந்து திடீரென்று படபடப்புடன் கண் விழித்தான். தன் மனைவியும் மைந்தனும் அமைதியாக தூங்குவது கண்டு ஆறுதல் அடைந்தான். பின்னர் தூங்க ஆரம்பித்தான். விடிந்து வெகுநேரம் கழித்து அனைவரும் கண் விழித்தனர். சூறாவளி காற்று நிற்கவே இல்லை. வெளியில் மழை கொட்டுகிறது. வெளியே தலை காட்டவே முடியவில்லை. நேற்று தங்க இடமும் உணவும் கிடைத்தது. இன்று என்ன வழி என்ற அரிச்சந்திரன் சிந்தனையில் ஆழ்ந்தான். மழையும் தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. வெளியில் செல்ல முடியவில்லை. அரிச்சந்திரன் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி நகைக்காக தங்கத்திற்காக என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். இந்த நிலையில் சத்திரத்தில் எத்தனை நாள்தான் தங்குவது? என்ன செய்வது? இரவில் தங்க இடமும் உணவும் கொடுத்து உதவியவர்க்கு மேலும் தொல்லை கொடுப்பதா? மழை நிற்கும் வரையில் தங்க இடம் கேட்கலாமா? அவர் சம்மதிப்பாரா? இப்படி பல கேள்விகளை தன் மனதிற்குள் அரிச்சந்திரன் எழுப்பினான். வேறு வழியில்லாமல் மழை ஓயும் வரை தங்குவதற்கு சத்திரத்தின் பொறுப்பாளரிடம் கேட்க முடிவு செய்தான். தயங்கியவாறு அரிச்சந்திரன் சத்திர பொறுப்பாளரிடம் சென்று தனது வேண்டுகோளை தெரிவித்தான். அதற்கு அவர், ஐயா, எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருங்கள். மழை நிற்கும் வரை எத்தனை நாட்கள் என்றாலும் தாங்கள் தாராளமாக இங்கு தங்கலாம். உணவை பற்றிய கவலையும் உங்களுக்கு வேண்டாம். மக்கள் நலனுக்காக இந்த சத்திரத்தை கட்டி ஏராளமான நிலங்களையும் இதற்கு அரிச்சந்திர மாமன்னர் அளித்துள்ளார் என்று கூறினார். அவர் கூறியதும் ஒருமுறை காசிக்கு வந்தபோது இந்த இடத்தில் சத்திரம் ஒன்று வழிப்போக்கர்களுக்காக கட்டவும் அதன் செலவுக்கு ஏற்பாடு செய்ததும் அரிச்சந்திரனின் நினைவிற்கு வந்தது. சத்திரக்காரனுக்கு இவன்தான் இந்த சத்திரத்தை கட்டியவன் என்று தெரியாது. இந்த விபரத்தை மற்ற மூவரிடமும் அரிச்சந்திரன் தெரிவிக்கவில்லை. 5 நாட்களாய் விடாமல் மழை பெய்து கொண்டிருந்தது. இப்படியே இங்கு இருந்தால் எப்படி பொன்னை உன்னால் தர முடியும்? என்னை வீணாக அலைக்கழிக்கிறாய். மழை எப்போது நிற்பது? காசிக்கு எப்போது செல்வது என்று ஓயாமல் கேள்வி மேல் கேள்வி கேட்டு அரிச்சந்திரனை நட்சத்திரேயன் நச்சரித்து கொண்டே இருந்தான். மழை விட்டவுடன் புறப்படலாம் என்று அரிச்சந்திரன் மிகவும் பொறுமையாக சொல்லிக் கொண்டிருந்தான். ஒரு வழியாக மழை நின்றது. சத்திரக்காரனிடம் நன்றி கூறிவிட்டு பயணத்தை நால்வரும் தொடர்ந்தனர். பகுதி 14. மனைவியை விற்றான். அரிச்சந்திரன், சந்திரமதி, லோகிதாசன், நட்சத்திரேயன் ஆகிய 4 பேரும் ஒரு வழியாக காசிக்கு வந்து சேர்ந்தனர். காசிக்கு சென்றால் அங்கு அயோத்தியை சேர்ந்த சில பெரும் வணிகர்கள் உள்ளனர். அரிச்சந்திரனுக்கு மிகவும் வேண்டிய நபர்கள். அவனுடைய உதவியால் முன்னேறியவர்கள். அந்த நண்பர்களிடம் பொன்னை கடனாய் பெற்று விஸ்வாமித்திர முனிவரின் யாகத்திற்கு தருவதாக சொன்ன பொன்னை கொடுத்து விடலாம் என்று மிகவும் நம்பிக்கையுடன் இருந்தான். முதலில் கங்கைக்கு சென்று புனித நீராடினர். ஆலய தரிசனம் செய்தனர். அரிச்சந்திரன் மற்ற மூவரையும் ஆலயத்தின் ஒரு பகுதியில் அமர்ந்து இருக்கும்படி கூறினான். ஆனால் நட்சத்திரேயன் அதற்கு மறுத்துவிட்டான். பொன்னை கொடுக்கும் வரை உன்னுடனேயே இருப்பேன் என்று பிடிவாதமாக கூறிவிட்டான். நண்பர்களிடம் உதவி பெற தனியாக செல்வது நல்லது என்று அரிச்சந்திரன் நினைத்தான். ஆனால் நட்சத்திரேயன் பிடிவாதம் செய்ததால் அவனையும் அழைத்து கொண்டு புறப்பட்டான். காசி நகரில் பெரும் வணிகர்கள் வாழும் பகுதிக்கு அரிச்சந்திரன் சென்றான். அங்கு எங்கு தேடியும் அவனது நண்பர்கள் பிடிபடவே இல்லை. அவர்களை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. நட்சத்திரேயன் தொல்லையும் தாங்க முடியவில்லை. மிகுந்த மனசோர்வுடன் கோவிலுக்கு திரும்பினான். இரவாகி விட்டது. 4 பேரும் ஒரு சத்திரத்திற்கு சென்றனர். அங்கு உணவை முடித்து கொண்டு ஒரு மூலையில் அமர்ந்தார்கள். அப்பொழுது நட்சத்திரேயன், அரிச்சந்திரா, நீ நினைப்பது போல் யாவரும் உதவுவார்கள் என்று நினைக்க வேண்டாம். நீ பதவியில் இருக்கும் வரைதான் உன்னை நண்பர்கள் மதிப்பார்கள். நீ நலிவடைந்து விட்டால் அவர்கள் உன்னை விட்டு விலகி சென்று விடுவார்கள். இன்று நீ தேடிய பகுதியில் உமது நண்பர்கள் இருப்பார்கள். உன்னுடைய கோலத்தை கண்டதுமே நண்பர்கள் மறைந்து கொண்டு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி விரட்டி விடுவார்கள். நன்றாக கேட்டுக்கொள். இன்றோடு 39 நாட்கள் ஆகிவிட்டன. இனி நாளை ஒரு நாள் மட்டுமே உள்ளது. நாளை பொழுது சாய்வதற்குள் உனக்கு யார் பொன்னை கொடுத்துவிடப் போகிறார்கள்? இது வீண் முயற்சி என்று கூறினான். அவன் கூறியவற்றை கேட்டு அரிச்சந்திரன் மிகவும் வேதனை அடைந்தான். உடனே, ஐயா, தாங்கள் கூறியது அனைத்தும் உண்மைதான். ஆனால் உண்மையான நண்பர்கள் அவ்வாறு ஒதுங்க மாட்டார்கள். எனது நண்பர்களை சந்தித்திருந்தால் நிச்சயம் உதவியிருப்பார்கள் என்று பதிலளித்தான். அரிச்சந்திரன் தீவிரமாக சிந்தித்தான். நட்சத்திரேயன் கண்டிப்புடன் உனது மனைவி மகனை விற்றாவது காலைக்குள் பொன்னை தந்தாக வேண்டும் என்று கூறியது நினைவிற்கு வந்தது. வேறு வழியே தெரியாததால் மனதை திடப்படுத்தி கொண்டான். தான் வாக்கு தவறுவதை தனது உயிரே போவதானாலும் சந்திரமதி ஏற்றுக்கொள்ள மாட்டாள் என்பது அவனுக்கு தெரியும். மீண்டும் காலையில் நண்பர்களை தேடி பார்க்கலாம். அவர்களை காண முடியவில்லை எனில் தனது மனைவியான சந்திரமதியை விற்றுவிடுவது என்ற முடிவிற்கு வந்தான். பொழுது விடியும் முன்னே அரிச்சந்திரன் எழுந்து விட்டான். மற்ற மூவரையும் அழைத்து கொண்டு கங்கை சென்று நீராடினான். ஆலய தரிசனம் முடித்துவிட்டு சத்திரத்திற்கு நால்வரும் திரும்பினர். அங்கு மனைவி சந்திரமதியும் மகன் லோகிதாசனையும் இருக்கும்படி கூறினான். பின்னர் நட்சத்திரேயனுடன் மீண்டும் தனது நண்பர்களை தேடி போனான். ஆனால் அவர்களை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. பகல் 10 நாழிகை வரை தேடினான். ஒரு பலனும் இல்லை. இனியும் தேடிக்கொண்டிருந்தால் பொழுது சாய்ந்துவிடும் என்று அஞ்சினான். இனி வீணாக நேரத்தை போக்குவதால் ஒரு பயனும் இல்லை என்ற முடிவிற்கு வந்தான். சிறிதும் தாமதிக்காமல் நேரே சத்திரத்திற்கு வந்து மனைவியிடம் இக்கட்டான நிலைமையை எடுத்துரைத்தான். சந்திரமதி ஒரு வார்த்தை கூட மறுத்து பேசவில்லை. சுவாமி, உங்கள் வாக்கை காப்பாற்ற வேண்டியது எனது கடமை. தாங்கள் எதுவும் செய்ய உரிமையுண்டு. நீங்கள் இனி எந்த வகையிலும் யோசித்து மனதை குழப்பிக் கொள்ள வேண்டாம். என்னை விற்றாவது உடனே சொன்ன சொல்லை காப்பாற்றி விடுங்கள். மகன் லோகிதாசனை தங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினாள். அரிச்சந்திரன் மனைவி நட்சத்திரேயன் ஆகியோரை அழைத்து கொண்டு சந்தை கூடும் இடத்திற்கு வந்தான்.
சந்திரமதியை காட்டி, ஐயா, குலவிளக்கான இந்த பெண்ணை விற்கப் போகிறேன் என்று கூவினான். பலரும் வந்து விலை கேட்டனர். 20,000 பொன் என்று கூறியதும் அசந்து போனார்கள். வெகு நேரம் வரை யாரும் வாங்க முன்வரவில்லை. இதனால் அரிச்சந்திரன் மிகவும் அதிர்ச்சி அடைந்தான். சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாத பாவி ஆகிவிடுவேனோ என்று அஞ்சினான். வெகுநேரம் கழித்து காலகண்டன் என்ற புரோகிதன் அங்கு வந்தான். விலையை கேட்டான். 20,000 பொன் என்றதும் அதனை தர சம்மதித்தான். உடனே பொன்னையும் கொடுத்தான். சந்திரமதியை அவனிடம் அரிச்சந்திரன் ஒப்படைத்தான். ஆனால் காலகண்டனோ லோகிதாசனையும் தன்னுடன் அனுப்புமாறு கூறினான். அதற்கு அரிச்சந்திரன், ஐயா, என் மனைவியை தானே தங்களுக்கு விற்றேன், என் மகனையும் அழைக்கிறீர்களே என்றான். அப்பனே, பசுவை விற்றால் கன்றும் அதனுடன் சேர்ந்தது என்பது உனக்கு தெரியாதா என்று புரோகிதன் கேட்டான். எதுவும் கூற முடியாமல் அரிச்சந்திரன் திகைத்து நின்றான். அவனது பதிலை கூட எதிர்பார்க்காமல் புரோகிதன் சந்திரமதியையும் லோகிதாசனையும் அழைத்து கொண்டு புறப்பட்டு சென்றான். கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது இல்லையா? இப்போ ஒரு வழியாக பொண்ணு கிடச்சிருச்சு. கொடுக்க வேண்டிய 20,000 பொண்ணு. ஆனால் கூட அவனோட ஒய்ஃபை வந்து விற்றுட்டான். பட் ஒய்ஃபோடு சேர்ந்து மகன் லோகிதாசனும் சேர்ந்து விற்கப்படுகிறான். இதுக்கப்புறம் என்ன நடக்குது? ஹரிச்சந்திரன் பொண்ணை கொடுத்தாச்சு, வாக்கு காப்பாற்றியாச்சு. இனி திருப்பி அவனோட ராஜ்யம் அவனுக்கு திருப்பி கிடைக்குதா? மகன் லோகிதாசனையும் மனைவி சந்திரமதியையும் எப்படி மீட்டெடுக்கிறான்? இல்லை இன்னும் நிறையா பேராபத்துகள் வரப்போதா? இன்னும் அவனுடைய வாய்மைக்கு நிறைய சோதனைகள் இருக்கான்னு இனி வர பதிவுகளில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் தொடர்ந்து பதிவுகளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.